உங்கள் இல்லம் ஒளியால் நிறைந்திருக்க கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் செக்கு கடலை எண்ணெய் உங்கள் தேவைக்கேற்ப ஒரு லிட்டர் முதல் பதினைந்து லிட்டர் பேக்கிங்கில் கிடைக்கிறது.
Welcome to Imperfect Show Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூத்தி எழுவத்தெட்டு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தையாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஐநூத்தி எழுவத்தஞ்சு புள்ளிகள் அதிகரிச்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அஞ்சுல முடிஞ்சிருக்கு. கியூ டூ ரிசல்ட்ஸ் வெளியாகிக்கிட்டு இருக்கு. தங்கம் வெள்ளி திரும்பவும் ஏறிக்கிட்டு இருக்கு. வாங்க இதை பத்தியெல்லாம் நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிவி.
சார், இந்த மார்க்கெட்டை பத்தின செய்தியை படிக்கிறதுக்காக நெட்டை திறந்தாலே Deepavali stocks picks up, special stocks, Deepavali அன்னைக்கு வாங்கிடுங்க, அதுக்கு முன்னாடி வாங்கிடுங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆ, ஆமா,
இது எப்படி சார் தீபாவளி அன்னைக்கு வாங்கி தீபாவளி அன்னைக்கு வித்துறணுமா, இல்ல அடுத்த தீபாவளி வரைக்கும் வச்சிருக்கணுமா, இல்ல இன்னைக்கு வாங்கி இல்ல நாளைக்கு வாங்கி தீபாவளி அன்னைக்கு விற்கணுமா, இல்ல அதெல்லாம் நம்பி வாங்கலாமா?
நல்ல நிறைய கேள்விகள். அஹ், கேள்விகள் கேட்பது எளிது, பதில் சொல்றது கஷ்டம். இப்போ வரக்கூடிய, அதாவது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை, எப்போதுமே நம்ம தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ரொம்ப சில விஷயங்கள் ரொம்ப கஷ்டமான விஷயம். பொங்கல் அப்ப எல்லாரும் விடுமுறைக்கு போயிருவாங்க. நீங்க பங்கு தரகர்களுடைய அலுவலகம் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அன்னைக்கு ஃபுல்லா ஓப்பனா இருக்கும். அன்னைக்கு ஆபீஸ் நடத்தியே ஆகணும். ஏன்னா வடநாட்டுல அல்லது குறிப்பா மகாராஷ்டிரால அல்லது பேன் இந்தியால எழுபத்தி ஏதோ பர்சன்டேஜ் கணக்கு வச்சிருக்காங்க. அவர்கள் செலிப்ரேட் பண்ணக்கூடியதா இருக்கணும், அல்லது குறிப்பிட்ட சில மைனாரிட்டிகள், அந்த சீக்கியர்களா இருக்கலாம், அல்லது முகமதியர்களா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கலாம், ஜெயின்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய அவர்களுக்குன்னு ஒரு ரெண்டு நாளோ ஒரு நாளோ இருக்கும். அது மாதிரி இருக்கணும். இருந்தால்தான் நாடு முழுவதும் விடுமுறை. இல்லைன்னா வந்து எந்த பகுதியில் கொண்டாடப்படுகிறதோ அங்க மட்டும் லோக்கல் ஹாலிடேயா இருக்கும். ஆனா பங்கு சந்தை தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கும். அதனால பொங்கல் ஒவ்வொரு பொங்கல் மூன்று நான்கு நாட்கள் எல்லாரும் விடுமுறைக்கு போயிடுவாங்க. நாங்கெல்லாம் அலுவலகத்தை திறந்து வச்சிருக்கணும். அது மாதிரி தீபாவளிக்கும் பாத்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கும். நமக்கு வரக்கூடிய திங்கள், உங்களுக்கு தீபாவளி என்னைக்கு சொல்லுங்க?
தீபாவளி திங்கள் சார்.
திங்கள் திங்கள் என்று முழு நாளும் பங்குச்சந்தை உண்டு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் மு- முகூர்த்த ட்ரேடிங்னு சொல்லி ஒண்ணு வச்சிருக்காங்க. ஒன்றரை மணி ஒன்னே முக்கால்ல இருந்து அந்த டயத்துல ந- நண்பகல் அந்த நேரத்துல வச்சிருக்காங்க. ஒன்னே முக்கால்ல இருந்து ரெண்டே முக்கால் வரைக்கும் ஒரு மணி நேரம். இது சாதாரணமாக மாலையில நடைபெறும். வடநாட்டுல வந்து வ- வட இந்தியாவுல வந்து லட்சுமி பூஜைன்னு சொல்லி அன்னைக்கு தீபாவளி லட்சுமி பூஜைன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதனால அன்னைக்கு வந்து ஈவினிங் நடக்கும். அது புது கணக்கு துவங்குறது. நம்ம இதுல தமிழ் அஹ், ஆண்டு துவங்கும் பொழுது ஏப்ரல் பதினாலு அன்று நம்ம புது கணக்கு போடுவாங்க பல பேர் அந்த காலத்துல. இப்போ நிறைய பேர் பண்றாங்க. அது மாதிரி அவர்களுக்கு புது கணக்கு அப்படிங்கிறது அன்னைக்கு லட்சுமி பூஜைங்கிறது அன்னைக்கு ஆரம்பிப்பார்கள். அது மாதிரி இங்க அது இப்ப இந்த ஆண்டு அதை மதியத்திற்கு மாத்திருக்காங்க. மாலையாக இல்லாமல் மதியத்திற்கு மாத்தி இருக்கிறார்கள். என்னைக்குன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நாள் முழுவதும் பங்குச்சந்தை இருக்காது, எக்ஸப்ட் ஒன்னே முக்கால்ல இருந்து ரெண்டே முக்கால் வரைக்கும் தீபாவளிக்காக ஒரு முகூர்த்த ட்ரேடிங்கிற மாதிரி முகூர்த்த ட்ரேடிங் அப்படின்னு சொல்றது. அது முதல் முதலாக நம்ம அந்த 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 சாம்பாத் ஆ- ஆண்டுன்னு சொல்லி அதுக்கு ட்ரேட் ஆரம்பிக்கிறது. ஸோ திங்கள் அன்று பங்குச்சந்தை முழு நாளும் உண்டு. செவ்வாய் அன்று ஒரு மணி நேரம் தான். அதுக்கப்புறம் புதன்கிழமை விடுமுறை. அந்த விடுமுறை என்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது நமக்கு சென்னையில இருக்கவங்களுக்கு. ஏன்னா அன்னைக்கு ஒண்ணும் வேலை இல்லை.
அது ஒரு பக்கம். பட் ஆனால் இந்த முகூர்த்த ட்ரேடிங் சொல்ற அன்னைக்கு, புது கணக்கு போடுற அன்னைக்கு ராசிக்காக சென்னை பங்கு சந்தை இருந்த பொழுது எனக்கு நினைவு இருக்கிறது, சில பேர்ட்ட வாங்கினா ராசியா இருக்கும், சில பேர்ட்ட வித்தா ராசியா இருக்கும்னு தேடி போய் அவர்கள்ட்ட முத முதல் ஸ்லிப் போடுறதுன்னு சொல்லுவோம். முதல் முதல் டீல் கான்ட்ராக்ட் போடுறது, வாங்கிக்கிறது உங்கள்ட்ட இருந்து அந்த ஃப்ளோருக்குள்ள, ட்ரேடிங் ஹால், ட்ரேடிங் ரிங்குக்குள்ள. அது மாதிரி அன்னைக்கு எல்லாருமே அன்னைக்கு ஒரு ஒரு டோக்கனா ஒரு ஒரு கிராம் தங்கம் மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் வாங்குவாங்க, அந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்குவாங்கன்னு வச்சுக்கோங்க, இடிஎஃப் வாங்குவாங்க. அதுக்கு இது பழக்கமான உடனே இதை பயன்படுத்தி கொண்டு இது ஒரு இந்த ஆடி தள்ளுபடி மாதிரி, ஏன்னா ஆடி மாசம் ஆடி ஆடிங்கிறது ஆடி மாசம் எதுவும் வாங்கக்கூடாது, ராசி இல்லை அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்து அதை மாற்றி அமைத்து அதை ராசியான மாசமா மாத்திட்டாங்க நுகர்வோருக்கு. அது மாதிரி இது வந்து அன்னைக்கு இது ஒரு வியாபார தந்திரமாக அன்னைக்கு தேதிக்கு என்ன வாங்கலாம் அப்படின்னு தீபாவளி பிக்ஸ் அப்படின்னு எல்லாரும் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு தரகு நிறுவனங்களும். நான் அதான் நேற்று வேடிக்கையா சொல்லிக்கிட்டு இருந்தேன், நம்ம அந்த அவார்டு கொடுக்குறீங்கல்ல நீங்க ஐபிஎஸ்ல, இந்த வாரம் வந்து யாருக்கு அவார்டு கொடுக்கலாம், யோக்கியன் வர்றான் செம்பெடுத்து உள்ளவை அவார்டு கோஸ் டு ஓஎஃப்எஸ் ஐபிஓங்கிற பேர்ல ஓஎஃப்எஸ் பண்ணக்கூடிய ப்ரொமோட்டர்ஸுக்கா. ஏன்னா ஐபிஓன்னு சொல்றாங்க, ஆனா அது ஐபிஓ கிடையாது, ஆஃபர் ஃபார் சேல்னு தங்க கையில் இருக்கக்கூடிய பங்குகளை விற்கக்கூடிய ப்ரொமோட்டர்களுக்கு கொடுக்கலாமா, இல்ல இந்த மாதிரி தீபாவளி பிக்ஸ் கொடுக்குற புரோக்கர்ஸுக்கு கொடுக்கலாமான்னு. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரியே வந்து ஒரு பிக்ஸ்னு ஒவ்வொரு புரோக்கர்ஸும் கொடுக்கறது ஃபேஷன் ஆயிடுச்சு. அதை முதலீட்டாளர்கள் எதிர்பார்க்கறாங்கிறதுனாலதான் அவர்களும் கொடுக்குறாங்க. அவர்களை சொல்லி பிரச்சனை இது கிடையாது. எல்லாரும் தீப இந்த தீபாவளிக்கு என்ன சார் வாங்கலாம்னு, ஏன் தீபாவளி அன்னைக்கு வாங்கக்கூடிய சூழலே இல்ல, விலை கண்ணாபின்னான்னு ஏறி இருந்தா நான் வாங்க மாட்டேன். என்னைக்கு இறங்கி இருக்கோ அன்னைக்கு வாங்கணும், ஏறுற அன்னைக்கு விற்கணும். இதுதான் பங்குச்சந்தையினுடைய அடிப்படை சூத்திரம். ஓகே, ஸோ எனவே இது மாதிரி நிறைய பேர் அனுப்புறாங்க.
ம்.
நான் அடிப்படையில் இதன் மூலமா சொல்ல விரும்புறது என்னன்னா, இந்த Deepavali picks, Christmas picks, Pongal picks அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எது நல்ல வேல்யூ, என்னைக்கு நல்ல வேல்யூ கிடைக்குதோ அன்னைக்கு யோசிக்காம வாங்கணும். எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கும் பொழுது எல்லோரும் யூஃபோரிக்கா கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு முதலீட்டாளர் எழுந்து இந்த பங்கை வாங்கலாமா அல்லது இந்த commodity யில முதலீடு செய்யலாமான்னு சொன்னா that is first sign that we should exit, at least book profit partially அப்படிங்கிறது என்னுடைய கொள்கை. போன வருஷம் எண்பது ரூபாய்க்கு இருந்த வெள்ளி இடிஎஃப் இந்த வருஷம் நூத்தி அறுபது ரூபாயை தாண்டிருச்சு. ஒரே ஆண்டுக்குள் இரு மடங்குக்கு மேல அந்த வெள்ளி இடிஎஃப் அதிகரிச்சிருக்கு அப்படின்னா இன்னைக்கு வாங்கலாமாங்கிற கேள்வியை பலர் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எனக்கு கவலை அளிக்கக்கூடியதா இருக்குது.
ம்.
ஏன் போன வருஷம் கேட்கல, போன மாசம் கேட்கல, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் நம்ம இதை அடிக்கடி பேசணும், ஜனவரி பிப்ரவரி மார்ச் அப்பவும் யாருமே அதை நம்பல அல்லது கேட்கல.
ஆமாங்க சார்.
இப்ப கேட்கறதுங்கிறது வந்து நான் இதுக்கு மேல அதை நான் நேற்றே சொன்ன மாதிரி இதுக்கு மேல ஏறாதான் இல்லை. பட் எல்லோரும் ஒன்றை தேடி போகும் பொழுது, ஏன்னா when everyone is running towards the cliff, the person running in the opposite direction will look like an idiot அப்படின்னு ஒரு சேயிங் உண்டு. கிளிஃபை நோக்கி எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், கிளிஃபுக்கு அப்புறம் விழுவணும் கீழே, பாதாளம், மதுரை பாதாளம். அப்ப எதிர்த்தாப்புல ஒருத்த மட்டும் வந்தானா அவனை பார்த்தா தான் கிறுக்க மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால இது வந்து எடுபடாது, மக்கள் புரிந்து கொள்வார்கள், அவ்வளவுதான். அதான் தீபாவளி பிக்ஸ்ல கவனமா இருக்கணுங்கிறது ஒண்ணுதான் நான் வந்து சொல்லக்கூடிய. அது நல்லதும் இருக்கலாம், பத்து பன்னெண்டுல ஒண்ணு ரெண்டு நல்லதா இருக்கலாம், பத்துமே நல்லதா இருக்கலாம். அலசி ஆராய்ந்து முடிவு செய்யுங்க.
இந்த வெள்ளியை பத்தி சொன்னதுனால இன்னைக்கு commodity மார்க்கெட் எப்படி சார் இருந்தது?
சூப்பரா இருக்கு.
நம்ம தொடர்ந்து அது ஏறிக்கிட்டு இருக்கிறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்குமே பாத்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ரெண்டரை பர்சன்ட் கிட்ட வெள்ளி ஏறி இருக்கு. ஐம்பத்தி மூன்று டாலர்களுக்கு அருகாமையில் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. தங்கம் நாலாயிரத்தி இருநூறு டாலரை கிளியரா தாண்டி இருக்கு, ஒன்றரை பர்சன்ட் கிட்ட ஏறி இருக்கு. ஸோ ரெண்டுமே வந்து இன்னைக்கு ஸ்ட்ராங்கு. நமக்கு நல்ல விஷயம் என்னன்னா கச்சா எண்ணெய் தொடர்ந்து ஐம்பத்தி ஒன்பது டாலருக்கு கீழே இருக்கு, ஐம்பத்தி எட்டு டாலர் அப்படின்னு இருக்கிறது நமக்கு ஒரு நல்ல விஷயம். அதுதான் இன்னைக்கு சந்தையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு சந்தை பாசிட்டிவா இருந்ததுக்கு சில காரணங்கள் சொல்லணும்னா, ஒன்று, சர்வதேச சந்தைகள் சென்டிமெண்ட் ரொம்ப பாசிட்டிவா இருந்தது. J P two twenty five Japanese பங்கு சந்தையினுடைய குறியீடு ஜேபி டூ டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டரை பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. U S hundred, U S five hundred, U S thirty இது எல்லாமே நல்லா ஏறி இருக்கு இன்னைக்கு. அதே மாதிரி ஐரோப்பிய பங்கு சந்தைகள்லாம் ஏறி இருக்கு. பிரான்ஸ் எல்லாம் ரெண்டரை பர்சன்ட் ஏறி இருக்கு. ஆஸ்திரேலிய பங்கு சந்தை, ஷாங்காய் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. எல்லாமே ஏறி இருக்கு. நேத்தும் அது இருந்தது. இது முதல்ல சென்டிமெண்ட் பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து கோல்டு சில்வர் அது ஒரு பக்கம் இருந்தால் கூட கச்சா எண்ணெயினுடைய விலை குறைந்திருப்பது என்பது இந்தியா மாதிரியான நாடுகளுக்கு பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கும் அப்படிங்கிறது. நேற்று முந்த நாள் மொத்த விலை குறியீடு, நுகர்வோர் விலை குறியீடு ரெண்டும் வெளியானதை பார்த்திருப்பீங்க. அந்த ரெண்டுமே டபிள்யூபிஐ சிபிஐ ரெண்டுமே வந்து கட்டுக்குள் இருக்குதுங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். மூன்றாவது முக்கியமான விஷயம் கரன்சி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ்ல வந்து பெரிய மாற்றம் இல்லை. அது அது ஒரு சின்ன வீக்னஸ் இருக்கு, தொண்ணூத்தி எட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம், தொண்ணூத்தி ஒன்பதுக்கு கீழே இருக்கு. பட் அது பெரிய வீக்னஸ் சொல்ல முடியாது. பட் அதை தாண்டி ரூபாய் ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. வங்கிகள் வந்து இந்தியாவுல வந்து நிறைய டாலரை வித்ததாகவும் சொல்றாங்க. அதனாலயே என்னன்னு தெரியல, டாலருடைய மதிப்பு கிட்டத்தட்ட எண்பது பைசா இன்னைக்கு வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. ஒரு பெர்சன்ட் கிட்ட இன்னைக்கு வீழ்ச்சியை சந்தித்தது. எண்பத்தி எட்டு ரூபாய் ஏழு பைசா அல்லது எண்பத்தி எட்டு ரூபாய் எட்டு பைசான்னு வந்தது. நேற்று நம்ம பேசும்பொழுது எண்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூறு பைசா கிட்ட இருந்தது, எண்பது பைசா கிட்ட இருந்ததை பார்த்தோம். அதே மாதிரி அது நான் சொல்றது முன்பேற வணிகத்துல அக்டோபர் மாதம் முதலீடக்கூடிய ஒப்பந்தம். அதே மாதிரி யூரோவும் நிகரா பார்க்கும் பொழுது யூரோ இருபத்தைந்து பைசா குறைஞ்சிருக்கு, பிரிட்டிஷ் பவுண்ட் முப்பது பைசா குறைஞ்சிருக்கு. எல்லாமே இந்த மாதிரியான ஒரு ஒரு பாசிட்டிவான ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கறது, அதாவது ரூபாயை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ கச்சா எண்ணெயினுடைய விலை குறைவு, டாலருடைய மதிப்பு குறைதல் அல்லது ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது, சர்வதேச சந்தைகளுடைய ஏற்றம், இது எல்லாம் சேர்ந்து கொள்ள ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கு. In spite of gold and silver going up, அது ரெண்டும் ஏறிக்கிட்டு தான் இருக்கு. அந்த ஏற்றம் தொடர்கிறது. இன்றுமே எக்ஸ்ட்ரீம் வாலட்டிலிட்டியை பார்க்க முடிகிறது. கோல்டு இடிஎஃப் பார்த்தோம்னா ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் எல்லாம் இன்னைக்கு வந்து ஏற்ற இறக்கத்தோடு இருக்கிறதையும் நான் பார்த்தேன்.
இன்னைக்கு மார்க்கெட் காலையிலேருந்தே ஒரு கன்சிஸ்டன்டான ஒரு ஏற்றம் தான். ஆனால் advance decline, upper circuit, lower circuit பார்க்குறப்ப ஃபிஃப்டி டூ வீக் லோ மட்டும் தான் அதிகம்.
நிச்சயமா. ஆமா
Fifty two week high sixty seven, low ninety five.
ஆமா
இது எப்படி சார் மிக்சட் பேக்காக பார்க்கலாமா சார், இல்லை ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்டாக நம்ம எடுத்துக்கலாமா சார்?
இல்ல, நான் இன்னும் மிக்சட் பேக்கா தான் பாக்குறேன். நேத்தே சொன்னேன், எல்லாமே வந்து நெகட்டிவா இருந்தாலுமே ஒரே ஒரு பாசிட்டிவ் இருக்குன்னு சொன்னேன். நேற்று பேசும் பொழுது எல்லாமே நெகட்டிவா இருக்கு, advance decline, upper circuit, lower circuit, fifty two week high low, sector எல்லாம். ஆனால் ஒன்று பாசிட்டிவா இருந்தது என்ன அப்படின்னா நிப்டி. நிப்டி குறியீடு வந்து தொடர்ந்து அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறுக்கு கீழே வரும் பொழுதெல்லாம் உடனடியா இம்மிடியேட்டா சப்போர்ட் வருது, இம்மிடியேட்டா புல் பேக் இருக்கு. ஸோ அங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு பெரிய சப்போர்ட் இருக்குங்கிறத தொடர்ந்து கடந்த ஒரு வாரத்திற்கு மேல நம்ம பாக்குறோம். ஸோ அதனாலதான் ஒரு புல் பேக் ராலியா இன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்கா மேல ஏற ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஏற்றத்தை பார்க்கும் பொழுது நாளைக்கு இதே ஏற்றம் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. Profit புக்கிங் வர்றதை விட இன்னும் ஏறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நான் பாக்குறேன். டெக்னிக்கலி நான் ஃபண்டமெண்டல்ஸுக்குள்ள போக விரும்பல. டெக்னிக்கலி பாத்தீங்கன்னா சோ இது இன்னும் நூறு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி ஐயாயிரத்தி நானூறு ஐநூறு போனால் கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
அதே மாதிரி இன்னைக்கு ஓலா வந்து அஞ்சு பர்சன்ட் அதிகமா இருக்கு. ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
ஆமா, அப்பர் அப்பர் சர்க்கியூட்னு சொல்லுவோம். ஓலா வந்து இன்னைக்கு ஐந்து சதவீதம் அதிகரித்து வாங்குவோர் மட்டும் இருக்கக்கூடிய பங்கா இருந்தது வணிகத்திற்கு இடையிலே, விற்போருக்கு ஆட்கள் இல்லாத அளவுக்கு ரெண்டரை ரூபா ஏறி இருந்தது, ஐம்பத்தி ரெண்டே முக்கால்னு வணிகம் நடந்தது. முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது அதனுடைய இந்த ஃபவுண்டர் பவிஷ் அகர்வால் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். Launching our first non vehicle product this Diwali. Power has always been utility but now it becomes deep tech, intelligent, portable and personal. Seventeenth October stay டியூன்னு போட்டிருந்தாரு. அதற்கு பிறகு ஒரு ஃபாலோ ஆன் டியூனா பதினேழாம் தேதி இல்லை, நாளை பதினாறாம் தேதி காலையில் பத்து மணிக்கு நாங்க லான்ச் பண்றோம் புதிதாக ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு. என்ன ப்ராடக்ட்னு சொல்லல, ஆனா அதனுடைய படங்கள் போடப்பட்டிருந்தது. அதுல இருந்து என்ன ஊகிக்க முடிகிறது அப்படின்னு பா- தவறாக இருக்கலாம், ஊகிக்க முடியுதுன்னு பார்த்தா இட்ஸ் பர்சனல்னு போட்டிருக்காரு, போர்ட்டபிள்னு போட்டிருக்காரு. So it must be U P S or inverter. ஏன்னா ஓலா சக்தி அப்படின்னு அதற்கு பேர் போட்டிருக்காரு. ஸோ அப்படிங்கும் பொழுது சக்தி எனர்ஜி அப்படிங்கும் பொழுது அது வந்து யூபிஎஸ் ஆவோ இன்வெர்டராவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்ஃபேக்ட் அவர் அந்த கமெண்ட்ஸ் கீழே இருந்த நிறைய கமெண்ட்ஸ் வேடிக்கையாகவும் வித்தியாசமாகவும் இருந்தது. சில பேர் வந்து முதல்ல உங்களுடைய வாகனங்களை அதற்கான சேவைகளை சரி செய்யுங்கன்னு சுட்டி காட்டியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுடைய முதல் ப்ராடக்ட் நான் இது வந்து இது கிடையாது, நான் வெஹிக்கிள் ப்ராடக்ட், ஓலா ஆப்பே உங்களோடது நான் வெஹிக்கிள் ப்ராடக்ட் தானே அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் எப்படியோ நாளைக்கு இதை பார்க்கணும். இப்போதைக்கு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் அப்படிங்கிறத இந்த பங்குல பார்க்க முடியுது.
தொடர்ந்து Q two ரிசல்ட்ஸும் வெளியாகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து Axis Bank, Tata Communication, H D F C Life, H D F C asset asset management company இவங்களோடதெல்லாம் வந்திருக்கு.
ஆமா.
என்ன சார், எல்லாருக்குமே ப்ராஃபிட்டா சார்?
இல்ல, நிச்சயமா ஆக்சிஸ் வங்கி, Hathway, H D F C, H D B financial, H D F C A M C, H D F C life எல்லாமே வந்திருக்குது. இன்னும் நிறைய வந்துகிட்டு இருக்கு ரிசல்ட்ஸ். நம்ம பேசிக்கொண்டிருக்கும் பொழுது கூட வெகு சில ரிசல்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஆக்சிஸ் வங்கி நிகர லாபம் இருபத்தாறு சதவீதம் இறங்கி ஐயாயிரத்தி தொண்ணூறு கோடி. நல்லா ஞாபகம் வச்சுங்க, லாபம் தான், லாபத்துல தான் இருக்கு, ஐயாயிரம் கோடிக்கு மேல லாபம். ஆனால் இருபத்தாறு சதவீதம் இதற்கு முந்தைய காலாண்டை விட குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். பங்குச்சந்தையில ஒரு ஏழு ஏழு ரூபாய் பங்கினுடைய விலை ஒரு சின்ன தாக்கம் இருந்தது, இறங்குனது. பெரிய சிக்னிபிகண்டா அடி வாங்கல, ஒரு செவன் பர்சன்ட் செவன் ருபீஸ் இறங்குனதை பார்த்தேன். டாடா கம்யூனிகேஷனும் இதே மாதிரி இருபத்தி ஏழு சதவீதம் இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது அவர்களுடைய இரண்டாம் காலாண்டு லாபம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பங்கினுடைய விலையில் பெரிய தாக்கம் இல்லை. இன்ஃபேக்ட் எண்பத்தி ரெண்டு ரூபா ஏறி இருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து நாலு நாலே ஆறு பர்சன்ட் ஏறி இருந்தது. அதற்கு அவருடைய கைடன்ஸ் கொஞ்சம் பாசிட்டிவா இருந்தது அந்த சிஇஓனுடைய பேச்சு. மூன்றாவது பாத்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி லைஃப், இது Profit ஆஃப்டர் டாக்ஸ் ஒரு மூணு பர்சன்ட் ஏறி இருந்தது இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது நானூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய். ரிசல்ட்ஸ் ஓவராலா பை அண்ட் லார்ஜ் வந்து இருந்தாலும் பெட்டரா இருந்தது. நெட் பிரீமியம் இன்கம்னு சொல்லுவோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த என்பிஏங்கிறது ரொம்ப முக்கியம். நெட் பிரீமியம் இன்கம்ங்கிறது வந்து பதினாலு பர்சன்ட் ஜம்ப் ஆனிச்சு. ஸோ இது ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தி தான். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன இதுலன்னா, H D F C asset management company H D F C A M C இந்த இவர்களுடைய முடிவு வந்து அறிவித்திருக்கிறார்கள். இருபத்தைந்து சதவீதம் நிகர லாபம் அதிகரித்து எழுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய். நம்ம ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்ட்லாம் வருது இல்லையா, அது அது அந்த நிறுவனம், அதை நடத்தக்கூடிய நிறுவனம் ஏஎம்சி எழுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் கூடுதல் அப்படிங்கிறத விட போன வருஷம் ஐநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. பட் அதை விட முக்கியமானது போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பங்கு, இலவச பங்குகள் அப்படின்னு சொல்லலாம். கையில் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக இன்னொரு பங்கு. So one is one bonus announce பண்ணியிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் அவங்க இந்த நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்க போனஸ். இது வந்து ரெக்கார்ட் டேட் பாத்தீங்கன்னா, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை எந்த யாருடைய டிமேட் கணக்குல எல்லாம் இந்த பங்கு இருக்கோ அவர்களுக்கெல்லாம் இந்த இலவச பங்கு கிடைக்கும். அப்கோர்ஸ் இலவச பங்குகளை பத்தி பேசையில நம்ம ஸ்டாக் ஸ்பிளிட் இலவச பங்கு ரெண்டும் ஒண்ணுதான், கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், ஒண்ணு இல்லை ஆனா ஒரே மாதிரி, சில சில சின்ன சின்ன வித்தியாசங்களை தவிர. நேற்று தான் பார்த்தோம் டாடா இன்வெஸ்ட்மெண்ட்டினுடைய இது பத்தாயிரம் ரூபாய் கிட்ட வணிகமானது பங்கு பிரிக்கப்பட்ட பிறகு ஆயிரம் ரூபாய்க்கு மேல போனுச்சுன்னு. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கீழே வந்துருச்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே வந்ததை நம்ம பார்க்கிறோம். ஸோ வீக்கன் ஆயிடுச்சு. அந்த ஒரு நாள் ஏறினது இன்னைக்கு இறங்கிருச்சு. ஸோ அந்த இது வந்து ஒரு ஸ்லைட்லி பாசிட்டிவ், பட் பெரிய பாசிட்டிவ் நியூஸ் சொல்ல மாட்டேன். போனஸை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் நல்லா இருக்குங்கிறது தான் பொதுவாக நல்ல நியூஸ் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஒரே ஒரு சிறப்பு செய்தி தான், இன்னைக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு ஒரே ஒரு ஐபிஓ தான் ஓப்பனா இருக்கு, மிட்வெஸ்ட் லிமிடெட் அப்படிங்கிற ஐபிஓ. அது ஒண்ணுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு சிறப்பு செய்தின்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா சிறப்பு செய்தியை நீங்க வந்து ஸ்பெஷல் ஸ்டாக்ஸ் ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா உண்மையாலுமே அது எங்களுக்கு சிறப்பு செய்தியா இருந்திருக்கும். பட் சட்டத்திட்டம் அப்படி இருக்கிறதுனால நம்ம சொல்ல முடியாத ஒரு சூழல். கரெக்டு தானேங்க சார்?
ஆமாம், நிச்சயமா.
ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி.
உங்கள் இல்லங்களில் என்றும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஒளிவீச தெய்வீக மனம் கமழும் கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் பிராண்டின் சுத்தமான செக்கு கடலை எண்ணெயை இன்றே கேட்டு வாங்குங்கள். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.